அங்க அங்க உட்கார்ந்து ஜக்காத்து கொடுத்துட்டு இருக்காரு. அவர் யாருக்கு கொடுக்குறாரு? மலக்கு கொடுக்குறாரா? யாருக்கு அந்த ஜக்காத்து கொடுக்குறாரு? அப்ப உயிரோடு இருக்கும் பொழுதெல்லாம் அவர் ஜக்காத்து கொடுக்க கடமைப்பட்டிருக்காருங்கும் பொழுது, அப்ப உயிரோடு இல்லைன்னு முடிவு வரணும். உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஜக்காத்து கொடுப்பாருன்னு சொன்னா இந்த பூமியில வாழ்ந்தார்ல, அப்ப கரெக்டா செஞ்சிட்டார், மூத்தா போயிட்டார், இப்ப ஜக்காத்து இல்ல. இப்ப அவர் ஜக்காத்து வானலோகத்துல போய் இருக்காரு நீங்க சொன்னீர்களே, ஆனால் எப்படி ஜக்காத்து கொடுப்பாரு? இதை வந்து உங்கள்ட்ட கேட்பாங்க. கரெக்ட் தான் இது. இந்த இது வரைக்கும் வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இது கரெக்ட் தான். ஆனா இதே மாதிரியான வந்து Quran அணுகிறதுல ஒரு பெரிய ராங் பண்றாங்க. Quran ல எந்த ஒரு வாசகத்தை இப்ப லாயிலாகன்றது, லாயிலாகன்னா என்ன அர்த்தம்? கடவுள் இல்லைன்னு அர்த்தம். இது மட்டும் சொன்னா லாயிலாகன்னு Islam த்துல இருக்குது, கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அல்லாஹ் தவிர ஒண்ணு இருக்குல்ல, பின்னாடி இல்லல்லான்னு ஒண்ணு இருக்குல்ல. லாயிலாகனா கடவுள் இல்லைன்னு அர்த்தம், இல்ல இல்லான்னு சொன்னா அல்லாஹ்வை தவிரன்னு அர்த்தம். அல்லாஹ்வை தவிர கடவுள் இல்லைன்னா அல்லாஹ் இருக்கிறான்னு அர்த்தம் வருது. ஆனால் ஒருத்தன் பாதி கட்டிக்கிட்டு என்ன செய்யறான்? லா இலாஹ, கடவுள் இல்ல, Islam த்துல இருக்குது, அதுதான் பெரியார் சொன்னாருன்றான் வைங்களேன். இப்ப என்ன அர்த்தம்? அது இருக்கத்தானே செய்யுது, லா இலாஹங்கிற வார்த்தை இருக்குத்தானே செய்யுது. லா இலாஹ மட்டும் இல்ல, அதுக்கு எக்ஸெப்ஷன் பின்னாடி வருது, அதையும் சேர்த்து பேசணும். லா இலாஹ மட்டும் பேசக்கூடாது, இல்லல்லாவையும் சேர்த்து பேசணும். அதே மாதிரி Quran ல வசனம் இருக்கு, லா தக்ரபு ஸலாத்த, தொழுகைக்கு நெருங்காதீங்க. இதுக்கு அர்த்தம் லா தக்ரபு ஸலாத்துன்னா என்ன அர்த்தம்? லா தக்ரபுனா நெருங்காதீங்க, ஸலாத்துனா தொழுகைக்கு நெருங்காதீங்க. இதை மட்டும் ஒருத்தன் வச்சுக்கிட்டு தொழக்கூடாதுன்னு Quran ல இருக்குது. தொழக்கூடாதுன்னு இல்ல, தொழுகைக்கு நெருங்கவே கூடாதுன்னு இருக்குது, கிட்ட கூட போகக்கூடாது, பள்ளிவாசல் பக்கம் தலை வைக்க கூடாது அர்த்தம் இருக்கு லா தக்ரபு ஸலாத்து. அப்புறம் என்ன இருக்குது? வந்தும் சுக்காரா, போதையா இருக்கும்போது அல்ல அது எப்படி சொல்றான்னு கேட்டா, லா தக்ரபு ஸலாத்த நீங்க வந்து தொழுகைக்கு நெருங்காதீங்க, வந்தும் சுக்காரா, போதையா இருக்கும்போது தொழ போயிடாதீங்கப்பா. ஆரம்பத்துல அதுவும் பின்னாடி மதுபானம் மொத்தமா தடுக்கப்பட்டுருச்சு. ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா தடுக்கப்படும் பொழுது தண்ணி அரிசி தான் தொழுகிட்டு இருப்பாங்க. தொழும்போது ஆச்சு முடிக்காம இருங்க நல்லா முதல்ல சொன்னான். அப்புறம் அதுவும் மாற்றப்பட்டு மொத்தமா தடை செய்யப்பட்டுருச்சு. இப்ப வந்து மற்ற நேரத்தில் குடிக்கலாம் அர்த்தம் செய்யக்கூடாது. இது ஒரு காலகட்டத்தில் இப்படி இருந்துச்சு. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், வயலுன் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடு அப்படி ஒரு வசனம் இருக்கு இல்லையா? வயலுன் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு எல்லாம் கேடு இருக்கிறது. இது ஒருத்தன் வச்சுக்கிட்டு பாருங்க, தொழுகையாளிகள் கேடுங்கிறாங்களா, தொழுவாதீங்க யாரும் சொல்ல முடியுமா? முழுசா படிப்பா பின்னாடி படி. எந்த தொழுகையாளிக்கு? அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையில கவனமின்மையாக யார் தொழுகிறார்கள் அவர்களுக்கும், அது மாதிரி வந்து அடுத்தவர்களை காட்டுறதுக்காக வேண்டி யுராவுன, மற்றவங்களை காட்டுவதற்காக தொழுகிறாங்களே அவங்களுக்கு தான் கேடு இருக்கு, தொழுகிறவங்களுக்கு கேடு இல்ல. இந்த மாதிரி தொழுகிறவங்களுக்கு கேடுன்னு நல்லா பின்னாடி சொல்றான். அந்த மாதிரி தான் இவங்க என்ன பண்றாங்க, உயிரோடு இருக்கும் பொழுதெல்லாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அவர் உயிரோடு போய் இருந்தால் ஜக்காத்து கொடுக்க வேண்டும், ஜக்காத்து கொடுக்க முடியாது. ஜக்காத்து கொடுக்க முடியாது என்று சொன்னால் உயிரோடு இல்லை என்பது தெளிவாக இருக்குமாங்க. இதை சொல்லிவிட்டு அவன் அந்த வசனத்தை என்னப்பா சொல்ற, சரி இப்ப வச்சுக்கணும், அப்ப கியாமத்தின் அடையாளம் கிடையாது என்ன? அதுக்கு பதில் கிடையாது.
அப்ப கடைசி காலத்துல எல்லாரும் நம்பிக்கை கொள்வாங்கன்றது அது என்ன? அதுக்கு பதில் கிடையாது, அதை கண்டுக்கிற மாட்டாங்க. இது வழங்கிறது. ஆனால் 31வது வசனம், இது 19வது அத்தியாயத்துல 31வது வசனம். 32வது வசனத்தையும் சேர்த்தீங்கன்னு வைங்க, அது ஏன் நேர் மாத்தமா இருக்குது? அவங்க சொல்ற அர்த்தமே வரல. எப்படி அதுல வருதுன்னு கேட்டா, மாதும் ஹையன் பபர்ரன், ஹையன் பபர்ரன் அப்படி வருதுங்க. பபர்ரன் வாலிதத்தி, நான் உயிரோடு இருக்கும் பொழுதும் என் தாயாருக்கு நன்மை செய்யும் நிலையில் இருக்கும் பொழுதும் அல்லாஹ் தொழுமாறு ஜக்காத்து கொடுக்குமாறு கட்டளையிட்டான். உயிரோடு இருக்கும்போது மட்டுமில்ல, நான் உயிரோடு இருக்க வேண்டும். பர்ரம் வாலிதத்தி, அடுத்த பார்த்தது பர்றா நன்மை செய்யறவன், வாலிதத்துன்னு அம்மா. என்னுடைய அம்மாவுக்கு வந்து நன்மை செய்யக்கூடியவனா இருப்பன, பூமியில வாழுவன, அப்பதான் தொழுகையும் ஜக்காத்து கடமை. இப்ப ஒரு உயிரோட தான் இருக்கிறாரு, அம்மாவுக்கு உதவி செய்யற நிலையில அவர் இல்ல. அம்மாவுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில்ங்கிற அந்த வார்த்தையை வேணும்னு அவர் போடுறான் புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. நான் உயிரோடவும் இருக்கணும், பர்ரம்பி வாலிதத்தி, என்னுடைய தாயாருக்கு உதவும் நிலையிலும் இருக்க வேண்டும். என் தாயாருக்கு உதவும் நிலையில் இருந்தேனையானால், உயிரோடும் இருந்தேனையானால் அப்ப எனக்கு ஜக்காத்து கடமை. இப்ப ஈசா நபியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சரத்துல ஒரு சரத்து தான் இப்ப இருக்குது, அவருக்கு உயிரோட தான் இருக்கிறார். இன்னொரு சரத்து என்ன? அவருக்கு ஜக்காத்து கடமை ஆவறாத ரெண்டு சரத்துங்க. அப்ப ரெண்டு சரத்துல ஒரு சரத்து தான் இருக்குது. உதாரணமா தொழுவணும், ஒழு செய்யறது தொழுகைக்கு சரத்து, ஒழு செஞ்சுதான் தொழுகிற சரத்து. அதே மாதிரி வந்து மறைக்க வேண்டிய பகுதியில உறுப்புகளை மறைக்கிறதும் சரத்து. ரெண்டு சரத்து இருக்கு, நிறைய இருக்கு. உதாரணத்துக்காக சொல்றேன். நிர்வாணமா இருந்தாலும் தொழுகக்கூடாது, ஒழு இல்லாம இருந்தாலும் தொழுகக்கூடாது. ஒரு ஆள் வர்றாரு, இந்த ஒளி செய்ய சொல்றாங்க, ஒளி செஞ்சுட்டு தொழுகிறாரு, நிர்வாணமா தொழுகிறாரு, சேர்த்துக்கிற முடியுமா? அது ஒளி செஞ்சிருக்கிற ஒரு சரத்து இருக்குது. இன்னொரு சரத்து என்ன? ட்ரெஸ் எங்கப்பா கேட்பா, ட்ரெஸ் போட்டுக்கிட்டாரு, அல்ல மறைக்க சொல்லுவார், நான் கரெக்டா மறைச்சிருக்கிறேன், நான் இப்ப தொழுவ போறேன், ஒளி செய்யாம தொழுகிறாரு. என்னப்பா அந்த கேட்டா ட்ரெஸ் போட்டுருக்கேன், ட்ரெஸ் போட்டுருக்கப்பா என்ன கேட்பா இல்லையா? அப்ப ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொன்னான்னு சொன்னா அந்த ரெண்டு கண்டிஷன் இருந்தா தான் அது அந்த கடமை ஆகும் அப்படிங்கிறது அர்த்தம். இதுல அல்லாஹ் என்ன சொல்றான் 31வது வசனத்துல, மாதும் ஹையன், நான் உயிரோடு இருக்கும் பொழுதும், வேண்டாம் இன்னும் வாலிதத்தி, என் தாயாருக்கு நன்மை செய்கிறவனாக இருக்கும் பொழுதும் எனக்கு தொழுகையும் ஜக்காத்தும் கடமை. இப்ப தொழுகையும் அவருக்கு அங்க கடமை கிடையாது, இங்கதான் அதெல்லாம் கடமை. எப்ப அல்ல அங்க தூக்கிட்டு போயிட்டானோ அங்க என்ன டயத்தை கணக்கு பண்ணுவாங்க, யார் பார்க்குறோ, எப்படி வக்த கணக்கு பண்றது, இங்கே சூரியன் வச்சு எல்லாம் கணக்கு பண்ணனு, அது உலகமே வேற. அங்க போயிட்டா ஒண்ணுமே கடமை கிடையாது அவருக்கு. அப்ப தொழுகையா இருக்கட்டும் ஜக்காத்தா இருக்கட்டும் ஒண்ணுமே அவருக்கு செய்ய கிடையாது. ஏன் செய்ய கிடையாதுன்னா கடமை இல்லை. ஏன் கடமை இல்லைன்னா ரெண்டு சரத்தை தான் கடமையாக்கணும். என்ன சரத்து? இந்த கடமை எப்போ உனக்கு கடமைன்னு சொன்னா நீ உயிரோட இருக்கணும், நீ வந்து ஜக்காத்து கொடுக்கிறவனா இருக்கிறது, தாயாருக்கு உதவுவோனாக இருக்கணும். தாயாருக்கு உதவுவோனா இருக்கணும் என்பது வந்து 32வது வசனம். 19ல 31 வரைக்கும் வாசிக்கிறவங்க 32ஐயும் சேர்த்து வாசிச்சார்களே ஆனால் அவங்களுக்கு எதிராக இது அந்த வாசகத்தை யூஸ் பண்றான்.
நான் உயிரோட இருக்கும் பொழுதும் தாயாருக்கு நன்மை செய்யவனாக இருக்கும் பொழுதும் வருத. அது என்னத்துக்கு எல்லாம் போடுறான்? ஈசா நபிக்கு வந்து ரெண்டு கட்டம் இருக்கிறது. ஒன்னு தாயாருக்கு நன்மை செய்யக்கூடிய மாதிரியான ஒரு கட்டம் இந்த பூமியில உயிரோட இருப்பார், தாயாருக்கு நன்மை செய்ய முடியாது, அப்படியான ஒரு கட்டம். ரெண்டு கட்டத்தை என்ன செய்கிறார் அவரு அடைகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ஒரு அடிப்படையில இந்த வசனம், எந்த வசனத்தை வந்து ஈசா நபி மூத்தாய்த்தான் என்பதற்கு ஆதாரமா காட்டுறாங்களோ பாதி வச்சுக்கிட்டு அதை முழுசா போனீங்க என்று சொன்னா அவர் வந்து இறைவனால் உயர்த்தப்பட்டிருக்கிறார் என்பதற்குத்தான் சான்றாக அமைந்திருக்கிறது நீங்கள் பார்க்கிறீங்க. இது போக இதெல்லாம் ஈசா நபி வந்து உயிரோடு இருக்கிறார் என்பதை உறுதியாக சொல்லக்கூடிய, இறுதி காலத்தில் இறங்குவார்கள் என்று உறுதியாக சொல்லக்கூடிய Quran உடைய வசனங்கள். இது Hadhees களை Quran ல உறுதியா இருக்கிறதுனால Hadhees ல உள்ள எக்ஸ்ட்ரா விளக்கத்தை பூரா நம்ம ஏற்றுக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈசா மரியமுடைய மகன் ஈசா நீதி செலுத்துபவராக உங்களிடத்தில் இறங்கி வருவார், இறங்கி வருவார்னு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யூசகன்ன ஐ யன்சில ஃபீக்கும் இப்னு மரியம முக்ஸிதன், மரியமுடைய மகன் நீதி செலுத்துவதற்காக உங்களிடத்தில் இறங்கி வரக்கூடிய நாள் நெருங்கிவிட்டது, விரைவில் வர இருக்கிறார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது எங்க இருக்குன்னு கேட்டா புகாரியில 2222, 2476, 3448 நிறைய நூல்கள் இருக்குது. புகாரில இருந்து அது மட்டும் பாத்துக்கிறீங்க, Tamil ல வந்ததுனால மற்ற நம்பர் தேவையில்லை, அதுக்காக புகாரி மட்டும் சொல்றேன். அப்ப மரியமுடைய மகன் வந்து இறங்கி வருவாரு, பின்னாடி தான் வருவாருங்கிறது அந்த கியாமத்து நாள் அடையாளம் Quran ல இருக்கு பாருங்க, அது அப்படி விளக்கம். அடையாளம் எப்படி அடையாளமா இருக்கிறாரு, கடைசியில வருவாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கமா இருக்கிறது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னொன்னு இருக்கு, அவர் வருவாருங்கிறதுல இன்னொரு கேள்வி கேட்பாங்க. ரசூலுல்லாஹ் கடைசி நபி தான் நம்ம நம்புறோம்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நபி, ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு நபியே கிடையாது. அவர் நீங்க மூத்த ஆவல் என்று சொன்னா அவர் கடைசி நபி ஆயிடுறாரு. இப்ப அது ஒரு கேள்வி கேட்பாங்க, அவர் மூத்த ஆவலன்னு வைங்க, அவர் கடைசியா வருவார்ல அவரு, இப்ப உள்ளது ரசூலுல்லாஹ் கடைசி, அவர் வந்துட்டாருன்னு சொன்னா அவர் ரசூலுல்லாஹ் கடைசிங்கிற அடிபட்டு போயிருவார், அது எப்படி சரியா வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கும் பதிலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கைஃப அன்தும் இதா நஸல இப்னு மரியம், மரியமுடைய மகன் இறங்கக்கூடிய நேரத்தில், ஃபீக்கும் உங்களிடத்தில் இறங்கக்கூடிய நேரத்தில் ஒரு இமாமுக்கும் மின்கும், உங்களை சேர்ந்தவர் உங்களுக்கு இமாமாக இருக்கும் பொழுது, உங்களை சேர்ந்தவர் தான், அவர் வேற சமுதாயம், இஸ்ரவேல், அவர் உங்களுக்கு சம்பந்தம் கிடையாது, அவர் உங்களை சேர்ந்தவர் உங்களுக்கு இமாமாக இருக்கும் பொழுது ஈசா நபி இறங்கி வந்தால் உங்கள் நிலை எப்படி இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்ப இவர் தலைமை தாங்க மாட்டான்னு விளங்குது. இது என்ன விளங்குதுன்னு கேட்டா, உங்களை சேர்ந்தவர் உங்களுக்கு அமீராக இமாமாக இருப்பாரு, அவர் இருக்க மாட்டாரு, அப்பதான் அவர் இறங்கி வருவார் என்று புகாரியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக 3449வது Hadhees ல இருக்கிறது. முஸ்லீம்ல எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா 225வது Hadhees ல ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்துருவாங்க. வந்த உடனே அப்ப ஒரு ஜனாதிபதி இருப்பார், அப்ப ஒரு இஸ்லாமிய கவர்மெண்ட் இருக்கும், இப்ப யுத்தமெல்லாம் நடக்கும் லாஸ்ட் காலத்துல. அந்த நேரத்துல என்ன செய்வாங்க, தொழுகட்டையம் வந்துடும், அவர் ரொம்ப தொழுகட்டையம் ஆயிரும். அப்ப அந்த அமீர் இருக்கார் பாருங்க, மன்னர், அவர் சொல்லுவாரு, ஈசா நபி நீங்க வந்துட்டீங்க, நீங்க தொழுவீங்க, நீங்க இருக்கும்போது நான் எப்படி தொழுவிக்கிறது அப்படின்னு அந்த தலைவர், அந்த மன்னர் என்ன செய்வாரு, அப்ப இருக்கிற அந்த கலீஃபா சொல்லுவார். அப்ப ஈசா நபி சொல்லுவாங்க, அது முடியாது, நீங்க தான் உங்கள ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் தலைவரா இருக்க முடியுமே தவிர உங்களை சேராத நான் எப்படி உங்களுக்கு நான் தலைமை தாங்க முடியும், நான் வந்து இறை தூதராக உங்களுக்கு நான் வரலையே. அந்த கருத்து கூட சொல்றாரு, உங்களுக்கு நான் வந்து தலைமை தாங்க வரவில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு தொழுகைக்கு மறுத்து விடுவார். தொழுகைக்கிற நபி இருக்கும்போது நபி இல்லாத தொழுகைக்க கூடாது இல்லைங்க. ஒரு இறை தூதர் ஒருத்தர் இருக்கக்கூடிய நேரத்தில் மற்றவங்கள யாரும் வேணாலும் தொழுவிக்கலாம்.